பொதுத்தமிழில் 9ஆம் வகுப்பு இயல் 1ல் திராவிட மொழி குடும்பம் இந்த டாபிக் வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்னும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொதுத்தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் ஓவியம், தமிழ் விடு தூது, இதில் மொத்தமாக 48 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தமிழ் ஓவியம் இதில் மொத்தமாக 14 வினாக்கள் தான் இருக்குது. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே என்ற கவிதையை பாடியவர் ஈரோடு தமிழன்பன். தமிழோவியம் என்ற நூலின் ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். தமிழோவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்னா ஈரோடு தமிழன்பன். காலமும் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. முற்றுமை. காலமும் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து முற்றுமை. ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை என்று கூறியவர் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் எந்தெந்த வடிவங்களில் கவிதை நூல்களை தந்துள்ளார்? ஹைக்கூ கவிதை, சென்றியு, லிமரைக்கு. இதில் அனைத்துமே சரிதான். ஈரோடு தமிழன்பன் எந்தெந்த வடிவங்களில் கவிதை நூல்களை தந்துள்ளார்னா ஹைக்கூ, சென்றியு, லிமரைக்கு. இதில் அனைத்துமே சரிதான். ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலுக்காக எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? 2004இல். ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலுக்காக எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்னா 2004இல். ஈரோடு தமிழன்பனின் தமிழக அரசு பரிசு பெற்ற நூல் தமிழன்பன் கவிதைகள். இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும் என கூறும் நூல் பிங்கள நிகண்டு. இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும் என கூறும் நூல் எதுனா பிங்கள நிகண்டு. யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என்று பாடியவர் பாரதியார். உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி 21. உலக தாய்மொழி நாள் வந்து பிப்ரவரி 21. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் சரியானது எதுனா சிங்கப்பூர், இலங்கை. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகளில் சரியானது எதுனா சிங்கப்பூர், இலங்கை. அடுத்தது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. எத்தனை எத்தனை அடுக்கு தொடர், ஏந்தி, வினையச்சம், விட்டு விட்டு அடுக்கு தொடர்.
அடுத்தது தமிழ் விடு தூது. இதில் மொத்தமாக 34 வினாக்கள் தான் இருக்குது. தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழை புத்திக்குள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூதுவின் ஆசிரியர் பெயர் கேட்டிருக்காங்க. பெயர் தெரியவில்லை. தமிழ் விடு தூது குறிப்பிடும் 3 இனங்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா மேன்மை. 3 இனங்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா துறை, தாளிசை, விருத்தம். இந்த 3 இனங்கள். இல்லை தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. மேன்மை. சிந்தாமணி என்னும் சொல் குறிப்பது சிதறாத மணி. தமிழ் விடு தூது குறிப்பிடும் முக்குணங்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா அவலம். தமிழ் விடு தூது குறிப்பிடும் முக்குணங்களில் தவறானது எதுனா அவலம். முக்குணங்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா சமத்துவம், ராசசம், தாமசம். இதுதான் முக்குணங்கள். இதில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா அவலம். அமைதி, மேன்மை ஆகியவற்றை சுட்டும் குணம் சமத்துவம். சோம்பல், தாழ்மை போன்றவற்றை குறிக்கும் குணம் தாமசம். போர், தீவிரமான செயல்களை குறிக்கும் குணம் ராசசம். அமைதி, மேன்மை ஆகியவற்றை சுட்டும் குணம் எதுனா சமத்துவம். சோம்பல், தாழ்மை போன்றவற்றை குறிக்கும் குணம் எதுனா தாமசம். போர், தீவிரமான செயல்களை குறிக்கும் குணம் எதுனா ராசசம். ஊனரசம் என்பதன் பொருள் குறையுடைய சுவை. நவரசங்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா அழகு. நவரசங்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா வீரம், அச்சம், இளிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. இதில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அழகு. நவரசங்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா வீரம், அச்சம், இளிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. வனப்பு என்ற சொல்லிற்கு பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது எதுனா குணம். இரண்டு கண்களைப் போல இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு பெயர் கன்னி. இரண்டு கண்களைப் போல இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு என்ன பெயர்னு கேட்டிருக்காங்க. கன்னி. தமிழில் இரண்டு இரண்டு அடிகளை கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செயல் வகை கன்னி. தமிழ் விடு தூது குறிப்பிடும் 10 குணங்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது எதுனா இழிப்பு. தமிழ் விடு தூது குறிப்பிடும் 10 குணங்களில் பொருந்தாது எதுனா இழிப்பு. மனிதரால் உண்டாக்கப்பட்ட வண்ணங்களில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் சரியானது எதுனா வெண்மை, செம்மை, கருமை, பொன்மை, பசுமை. இதில் அனைத்துமே சரிதான். சுவை எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். அம்மை முதலிய அலகுகள் எத்தனைனா 8. சுவை எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். அம்மை முதலிய அலகுகள் எத்தனைனா 8. அடுத்தது இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க. முத்திக்கனி, உருவகம், சிந்தாமணி, ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், தெல்லமுது, பண்புத்தொகை, குற்றமில்லா, ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், செவிகள் உணவான, நான்காம் வேற்றுமை தொகை. முத்திக்கனி வந்து உருவகம், சிந்தாமணி, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், தெல்லமுது, பண்புத்தொகை, குற்றமில்லா, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், செவிகள் உணவான, நான்காம் வேற்றுமை தொகை. நா ஓரெழுத்து ஒரு மொழி. தூது எவ்வகை இலக்கியமாகும்? சிற்றிலக்கியம். தூது அனுப்பும் பொருட்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. 10. தூது அனுப்பும் பொருட்களின் எண்ணிக்கை வந்து 10. தூது இலக்கியத்தின் வேறு பெயர் வாயில் இலக்கியம், சந்தி இலக்கியம். தூது இலக்கியத்தின் வேறு பெயர் வந்து வாயில் இலக்கியம், சந்தி இலக்கியம். தமிழ் விடு தூது எக்கடவுளை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது? மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது. தமிழ் விடு தூது எந்த இலக்கிய வகையை சேர்ந்தது? சிற்றிலக்கியம். தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டுள்ளது? 268 கன்னிகள். தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டுள்ளதுன்னா 268 கன்னிகள். தமிழ் விடு தூது நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் உவேசா. தமிழ் விடு தூது நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்னா உவேசா. தமிழ் விடு தூதுவை உவேசா பதிப்பித்த ஆண்டு 1930. தமிழ் விடு தூது நூலை உவேசா பதிப்பித்த ஆண்டு எப்பனா 1930.
காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீத்தொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் என்ற பாடலை இயற்றியவர் சுத்தானந்த பாரதியார். காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீத்தொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் என்ற பாடலை இயற்றியவர் யார்னா சுத்தானந்த பாரதியார். தமிழ்விடு தூதுவில் அமைந்துள்ள பாவகை எதுன்னு கேட்டிருக்காங்க. கலிவெண்பா.